பொதுவாகவே காலை நேரத்தில் நடைப்பயிற்சி செய்கிறது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது நாம் எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் காலில் ஷூக்களோ அல்லது செருப்புக்கள் போடாமல் நடைப்பயிற்சி நாம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. பாதங்கள் சமநிலைப்படும். வெறுங்காலில் நடக்கிறது எர்த்திங் அல்லது கிரவுண்டிங் என்று அழைக்கப்படுதுங்க. வெறுங்காலுடன் நடப்பது நம்மளுடைய சருமத்தை பூமியோடு நெருங்கிய தொடர்புடன் வைக்குது. இதன் மூலியமா பூமியின் எதிர்மறை அயனிகள் நம் உடலின் நேர்மறை அயனிகளை பாதங்களின் மூலமாக சமநிலைப்படுத்த உதவி செய்யுது. இது ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, மன அழுத்தத்தை குறைக்குது. இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில பரவலாக காணப்படும் ஒரு பிரச்சனை அப்படின்னா மன அழுத்தம் தான். இதனை தீர்க்க எளிய வழி வெறுங்காலுடன் நடப்பதனால் ஹார்மோன்கள் அதிகரிக்கவும் மனதை அமைதிப்படுத்தவும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லை, பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. நல்ல தூக்கம் கிடைக்க உதவி செய்யுது. நாம வெறுங்காலில் நடக்கும்போது நமது உடல் நேர்மறை அயனிகளை அகற்றி எதிர்மறை அயனிகளை நம் உடலில் நுழைய அனுமதிக்குது. இதனால மன அழுத்தம், சகிப்புத்தன்மை நீங்கி தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. இதனை செய்யும் போது நிச்சயமாக நல்ல தூக்கத்தை பெற முடியும். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. நமது உடலில் ஈர்ப்பு விசை அனைத்தையும் தன்னை நோக்கி இழுக்கும்போது நமது இரத்தம் நமது உள்ளங்கால்களில் நன்றாக பரவத் தொடங்குது. நமது நடைபயிற்சி இதனால் செயல்முறை எதிர்மறை விளைவுகளை அகற்றி செயல்படுவதனால உடலில் ஒட்டுமொத்த இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. மூளை ஆற்றலை அதிகரிக்க செய்து தற்காப்பு கலைகள், யோகா, தியானம் போன்ற பயிற்சிகள் ஏன் வெறுங்காலுடன் செய்யப்படுகின்ற அப்படின்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. நமது உடல் முழுவதும் எழுபது சதவீதம் தண்ணீரை கொண்டுள்ளது. நாம் எந்த அளவுக்கு பூமியுடன் இணைந்து இருக்கின்றோமோ அவ்வளவு சரியாக செயல்படுது. வெறுங்காலுடன் நடப்பது ஒரு நல்ல சமநிலையை உருவாக்குது. இதனால் நம் மனதை கூர்மைப்படுத்தி மன உறுதியை வழங்குது. இதனால் மூளையின் ஆற்றல் அதிகரிக்கப்படுது. இயற்கை உணர்வுகள். இயற்கையான உணர்வுகள் நமது புலன்களை வலிமையாக்குகிறது. நம் காலணி அணிந்து நடக்கும் பொழுது இந்த இயற்கை அனுபவங்களை அறியாமல் இருக்கிறோம். நம் காலில் உள்ள சில புள்ளிகள் தரையை தொடும்போது நம் புலன்களை தூண்டுது. மேலும் வெறுங்காலுடன் நடக்கும்போது நாம் எங்கு நடக்கிறோம் என்பதனை பார்க்க மிக விழிப்புணர்வோடு விழிப்புடன் நடக்கிறோம். இதனால் நம் மனதை எச்சரித்து புலன்களை அதிகரிக்க செய்து தசைகளை வலிமைப்படுத்துது. வெறுங்காலுடன் நடப்பது நமது எலும்புகள் தசைகளை வலிமையாக்குது. வெறுங்காலில் நடப்பதனால் எலும்பு கால்சியத்தை மேம்படுத்தும். காலை மாலை சூரிய ஒளி கதிர்களால் தீங்கு ஏற்படாமல் நடைபயிற்சி செய்கிறது நல்லது.
கண் பார்வை மற்றும் இதய பாதுகாப்பு. நமது இரத்த ஓட்டம் சிறப்பாக இருந்தால் இரத்தம் உறையாமலும் கரோனரி தமனிகளில் நோய்கள் வரும் வாய்ப்புகள் குறையுது. வெறும் காலில் நடப்பதனால் இரத்த சிவப்பணுக்களை சார்ஜ் செய்து நமது இரத்தம் கெட்டியாகாமல் தடுக்கப்படுது. வெறும் காலோடு புல்தரையில் நடப்பதால் நம் கால்களில் பல்வேறு அழுத்த புள்ளிகள் செயல்பட்டு கண் பார்வை அதிகரிக்கும். இதனை காலை மாலை வீட்டில், தோட்டத்தில், பூங்காவில் செய்து நம் பலனை பெற முடியும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நம்ம Morning walking benefits என்னென்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.